இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.
தமிழ்நாட்டிலே ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா bigg boss தான். காயத்ரி ஓவியாவுக்கு சண்டை இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் திரும்பவும் காயத்ரி வந்து ஓவியாவை பழி வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நீங்க பிக் பாஸ்ல ஒரு ப்ரொமோ ஒன்று வெளில விட்டுருக்காங்க. அந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா ஜூலி, காயத்ரி, ரைசா இவங்க மூணு பேரும் வெளில சோபாவில் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து ஜூலி பாட்டு பாடிடுறாங்க. அப்போ ஓவியாவும் பிந்து மாதவியும் திடீர்னு உள்ள வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ள உட்காந்த உடனே ஜூலி போதும் புரிஞ்சுக்கோ அப்படின்னு ஜூலியும் ரைசாவையும் உள்ள கூப்பிடுறாங்க காயத்ரி. காயத்ரி ஜூலிட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பிந்து மாதவி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. உங்களுக்குள்ள ஏதோ கோடு வச்சு பேசிட்டு இருக்கீங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பிந்து மாதவி காயத்ரி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது காயத்ரி எழுந்து உள்ள போயிடறாங்க. பின்னாடியே ஜூலியும் மாமாக்கா இங்கே ரொம்ப சூடா இருக்கு, நம்ம உள்ள போயிடும் அப்படின்ட்டு உள்ள போறாங்க. பிந்து மாதவிக்கும் காயத்ரிக்கும் எந்த ஒரு தனிப்பட்ட பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் பிந்து மாதவி வந்து ஓவியா கூட பேசுறாங்க அப்படிங்கிறனால மட்டுமே பிந்து மாதவியை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இதுல இருந்தே தெரியுது ஓவியாவுக்கும் காயத்ரி இன்னும் பிரச்சனை முடியல, இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல இருந்து பிந்து மாதவி வந்து ஓவியாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அதுக்கப்புறம் ரைசா, காயத்ரி, ஜூலி இவங்க மூணு பேரும் பெட்ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஜூலி தான் எப்பவும் போல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓவியா வந்தாலே எனக்கு ஏதாவது ஏழரை கூட்டிடுறான் அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. அதுக்கு ஒன்று காயத்ரி ஒரு மனுஷன் இப்படி எல்லாம் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு ஓவியா பத்தி நக்கலா பேசிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிஞ்சதுல ரைசா ஆரம்பிக்கிறாங்க. ஓவியா வந்து நம்ம கூட வந்து உட்கார வேணாம் அப்படி எல்லாம் சொல்ல, ஆனா வந்து உட்காந்தோடனே பிரச்சனை ஆரம்பிக்க வேணாம் அப்படின்னு தான் சொல்றேன் அப்படின்னு அங்க உள்ள எல்லாருமே ஓவியா பத்தி ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லாங்க. அந்த வீட்டுல ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தோஷமா இருந்தாங்க ஓவியா. ஆனா அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே திரும்பவும் அவங்கள அளவு விட போறாங்க அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. இப்போதைக்கு ஓவியாவுக்கு இருக்க ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பிந்து மாதவி ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். ஏன்னா பிந்து மாதவி தெரியும் வெளியில உள்ளவங்க எல்லாரும் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறது. அதனால கண்டிப்பா இவங்களும் ஓவியாக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எந்த சந்தேகமே இல்லை. மற்ற எல்லாருமே உள்ள போனதுக்கு அப்புறமும் பிந்து மாதவியும் ஓவியா மட்டும் தான் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்பயே தெரிஞ்சு போச்சு பிந்து மாதவி ஓவியாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறது. நீங்க காயத்ரி, ஓவியா, ரைசா இவங்க மூணு பேரும் பண்ண பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்த்துட்டு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.